கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த புதிய வருஷத்துல புதிய நாளுல நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை என்னது? புதிய காரியத்தை செய்கிறேன். ஆமென். இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஆமென். அது என்ன புதிய காரியம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க வசனம் சொல்லுது, வனாந்தரத்திலே வழியை உண்டு பண்ணுகிறவர். ஆமென். அவாந்தர வெளியிலே ஆறுகளை தோன்ற செய்கிற தேவன். ஆமென். அது எப்பொழுது தோன்றும்? இப்பொழுதே தோன்றும். அல்லேலூயா. இந்த புதிய வருஷத்துல 2024வது ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதியில அது இப்பொழுதே தோன்றும். ஆமென். பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க, புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறாரு, அதனால கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. வனாந்தரத்துல வழியை உண்டு பண்ண முடியுமானால் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய முடியும். அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டு பண்ண முடியுமானால் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய முடியும். அல்லேலூயா. அப்படியே நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய வருஷத்துல ஆண்டவரே, புதிய மாதத்துல முதல் நாளுல அப்பா உம்முடைய வார்த்தையை நீர் கொடுத்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை சொல்லுகிறபடி இதோ எங்களுக்காக நீ புதிய காரியத்தை செய்வதற்காக நன்றி அப்பா. அது இப்பொழுதே தோன்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீ வனாந்தரத்துல வழியை உண்டு பண்ணுகிற தேவன், அவாந்தர வெளியில ஆறுகளை தோன்ற செய்கிற தேவன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கை வனாந்தரம் போல இருந்தாலும் அவாந்தர வெளி போல இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் உம்மால மாற்ற முடியும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த புதிய வருஷத்துல இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் நீ பலப்படுத்துவீராக. புதிய வழிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே, புதிய காரியங்கள் தோன்றட்டும் ஆண்டவரே. அவாந்திர வெளியில ஆறுகளை தோன்ற செய்கிற தேவன் அப்பா, எங்க வாழ்க்கையில ஆண்டவரே புதிய காரியங்களை செய்வீராக, வழியை உண்டு பண்ணுவீராக. தடைப்பட்டு போன எல்லா காரியங்களும் ஆண்டவரே கைக்கூடி வரட்டும் ஆண்டவரே. எந்தெந்த மேடுகள், எந்தெந்த பள்ளங்கள், எந்தெந்த கோணலான காரியங்கள் இவங்க வாழ்க்கையில தடையாக இருக்கிறதோ அதெல்லாம் இப்பொழுதே மாறுவதற்காய் நன்றி, உடைவதற்காய் நன்றி, மறைவதற்காய் நன்றி, நிரப்பப்படுவதற்காய் நன்றி அப்பா.
நீர் அப்பா உம்முடைய தூதனை அனுப்பி எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. உங்கள் ஒவ்வொருவருக்கும் Gospel Prayer Ministries சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமென்.